வணக்கம். பனங்காட்டு படை இன்று படையெடுக்க புறப்பட்டிருக்கிறது. பனங்காட்டுக்குள்ளிருந்து தான் தமிழன் படை நடத்தினான். திருச்செந்தூரை தாக்க வந்த வெள்ளைக்காரனை விரட்டியது பனைமர தடிகளை கட்டை வண்டியில் அடுக்கி வைத்து அவன் அங்கிருந்து தூர திசை கண்ணாடி மூலமாக பார்க்கிற பொழுது அத்தனையும் பீரங்கிகளாக தெரிந்தது. சாணக்கியனை விட சிறந்த அரசியல் ராஜதந்திரம் அது. வெள்ளைக்காரன் திரும்பி சென்றான். வரலாறு. குளச்சல் போர் நடந்தது. டச்சுக்காரன் இங்கே பெரிய பீரங்கி படைகளோடு வந்தான். வெடிமருந்தை பயன்படுத்தினான். வெடிமருந்தே இல்லாமல் வெற்று பனை வரிசையாக கைவண்டியிலே வைத்து காட்டினான். அங்கிருந்து தீப்பந்தத்தை பிடித்து கொண்டிருந்தான் பனங்காட்டுக்குள்ளே. அங்கிருந்து பார்த்தான். பார்த்தவன் கப்பலை திருப்பி கொண்டு ஓடினான். ஏன்? இவனுடைய அறிவு, அறிவுசால் மக்கள் தான் பனங்காட்டுக்குள்ளே வாழ்ந்தார்கள். அறிவை பதப்படுத்தி அறிவை பாதுகாக்கிறது பனை ஓலை தான். ஔவையாக இருக்கட்டும், வள்ளுவராக இருக்கட்டும், பனங்காட்டுக்குள்ளிருந்து இவன் சீவி கொடுத்த பனை ஓலையில் எழுதியிருக்கவில்லை. ஆனால் எழுத்து வந்திருக்காது, நூல் வந்திருக்காது, படிப்பு வந்திருக்காது, பண்பாடு வளர்ந்திருக்காது. எனவே ஏடு தந்த தமிழன் பனங்காட்டு தமிழன். இந்த நாடு யாருக்கு என்று கேட்டால், வீடு யாருக்கு வீட்டாருக்கு, நாடு யாருக்கு நாடாருக்கு. இந்த நாட்டை ஆண்டவன் எந்த ஐயப்பாடு வேண்டாம். மூவேந்தர்களாக, குறுநில மன்னர்களாக அல்ல, ஜமீன்தார்களாக அல்ல, கடல் கொண்ட தமிழகம். இமயமலை உருவானது குமரிக்கு தெற்கே இருந்த அந்த தென்னாடு, அந்த லெமூரியா கண்டம், எழுதங்கு நாடு, எழுபனை நாடு. பகுதி யாரும் பன்மலை ஒடுக்கமும் அடங்கி தமிழோடு, தமிழனோடு, தமிழ் மண்ணோடு 3 தமிழ்ச் சங்கத்திலே 2 தமிழ்ச் சங்கம் மீன்கொடி கட்டி ஆண்ட நாட்டுக்கு சொந்த நாடார்கள். அங்கே கடலால், கடல் கோளால் அங்கே அழிக்கப்பட்ட காலத்தில்தான் குமரி தாழ்ந்தது, இமயம் உயர்ந்தது. இமயம் கடலாக இருந்த இமயமலை என்று மேருமலை என்று சொல்லுகிறார்கள், கைலாச பர்வதம் என்று சொல்லுகிறார்கள், ஈசன் இருப்பிடம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ அதற்கு முன்னே ஈசன் எங்கே இருந்தான்? அதுதான் சொன்னான், தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கு இறைவா போற்றி. தெய்வீகன் முதல் முதலாக பிறந்தது பனங்காட்டுக்குள்ளேதான்.
மனிதனை எறும்புகடை யானை வரை எந்த ஜீவனுக்கும் மதம் இல்லை. மனிதனுடைய அடையாளம் மதம். அது எங்கே பிறந்ததானால் மண்ணில் பிறக்கவில்லை என்று கடலுக்குள்ளே மூழ்கி கிடக்கிறதே ஆதி கைலாசம், இல்லை ஆதி இமயம். அங்கேதான் ஈசன் இருந்தான், அங்கேதான் ஆதி சிவன் இருந்தான். அவன்தான் தென்னாட்டு சிவன், வந்தேரி அல்ல. இவனுக்கு இன்னொரு மதம், இன்னொருவன் கொடுக்கிற அறிவு அவசியமில்லை, இன்னொரு மொழி தேவையில்லை. மொழி இவனால் வந்தது, மதம் இவனால் வந்தது. அப்படி வாழ்ந்து உலகில் முந்து மூத்த நாகரிகத்திற்கு சொந்தக்காரன். இன்று ஹரப்பா மொகஞ்சோதரா நாகரிகம் எங்கிருக்கிறதானால் ஆதிச்சநல்லூரில் அகழ்வாராய்ச்சியிலே தெரிகிறது நம் முன்னோர்கள் வாழ்ந்தது. தமிழுக்கு இலக்கணம் தந்தானே தொல்காப்பியன். அவன் பிறந்தது இந்த குமரி மண்ணில் என்று சொன்னால் அவனால் தமிழ் காக்கப்பட்டது. வள்ளுவன் எழுதிய 1.5 அடி குறளுக்கு இலக்கணம் சொன்னவன் யார் என்று கேட்டால் அவன் நம்மவன். நாடாண்ட நாடார் பரம்பரையில் வந்த தொல்காப்பியன் என்பதை யாராவது மறுக்க முடியுமா? எனவே தொல்காப்பியனால் அணைகட்டி வளர்க்கப்பட்ட தமிழை தந்த இந்த தமிழ் குலம் இன்று சொந்த நாட்டுக்குள்ளே அகதிகளாக, நாடோடிகளாக, அந்நிய மதத்தை அந்நிய மொழியை அவர்கள் திணித்த திணிப்பை ஏற்றுக்கொண்டு தன்னை மறந்து தன் மதம் மறந்து இன்று வாழுகிற நிலையை பார்க்கிறோம். எனவே மீண்டும் பனங்காட்டுக்குள்ளே இருந்து ஒரு படை வந்து மீட்டெடுக்க வேண்டும். வியாபாரிகள் மீட்டு தர மாட்டான். நாடாருக்கு என்று ஒரு வியாபாரியை அமைச்சராக வைத்தால் அவன் நாடார்களை விற்பனை செய்ய பார்ப்பான். நாடாருக்கு என்று ஒரு தலைவனாக ஒரு வியாபாரியை வைத்தால் அவன் விற்பனை செய்யத்தான் பார்ப்பான். ஒரு நாடார் வர வேண்டும், அவன் பனங்காட்டுக்குள் இருந்து வர வேண்டும். காரணம், பனையேறி பிழைத்த பரம்பரையில் பிறந்த பால பிரஜாபதி அடிகளார் இதைத்தான் சொல்லுவேன். நான் பூநூல் போட்டவன் அல்ல, காலுக்கு காலுக்கு தலைநார் போட்ட, நெஞ்சுக்கு செருப்படிந்து நெஞ்சம் நிமிர்ந்து பனையேறி இறங்கி கற்பக அந்த தெருவை ஆண்டவன், உலகில் அமுதன இனிமையை தந்த அந்த தமிழன். எனவே ஒரு ஆதிச்சநல்லூரை அல்ல, கரப்பா மொகஞ்சோதராவை தாண்டி இன்றிருக்கிற பாகிஸ்தான் பகுதியை இன்று அகழாராய்ச்சி செய்கிற பொழுது இவனுக்கு அடையாளம் இருக்கிறது. பார் முழுக்க ஆண்ட இவர்களை பஞ்சம் பிழைக்க தஞ்சம் என்று வந்தவர்கள் 18 ஜாதியாக பிரித்து இவர்கள் 4 வர்ணத்தை சொல்லி 5வது வர்ணம் இவர்கள். இவர்கள் அந்த 4 வர்ணத்துக்குள் இல்லை, பஞ்சமர்கள் என்று சொன்னார். ஆனால் தன்னை உணராத நாடார்கள் நான் சத்திரியன் என்று சொல்லிக் கொள்கிறோம். சத்திரி என்ற வார்த்தை நம்மை அவமானப்படுத்துகிற வார்த்தை. நாம் சத்திரியர்கள் அல்ல, மன்னர் பரம்பரை என்று சொல்லலாம், அரசாண்டவர்கள் என்று சொல்லலாம். எனவே நாம் தான் மன்னர்கள், அதில் எந்த ஐயப்பாடு வேண்டாம். சான்றோர்கள் நாடாண்டார்கள், அவர்கள்தான் தமிழை தந்தார்கள், அவர்கள்தான் படிக்க வைத்தார்கள், அவர்கள்தான் பள்ளியை கட்டினான், கோயிலை கட்டினான், நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை முறைப்படுத்தினான். ஆட்சிக்கு இலக்கணமாக வாழ்ந்த காமராஜர் இந்த மண்ணில் இந்த குலத்தில் பிறந்தார். அவருடைய ஜீனுக்குள் ஆட்சி அதிகாரத்தினுடைய தன்மை இருந்தது. எல்லாராலும் முடியாது. காமராஜ் ஆண்ட ஆட்சி ஒன்றுதான் உண்மையான ஆட்சி. இது யாரும் எங்களுக்கு சொல்லலாம், சொந்தம் கொண்டாடலாம். ஆனால் உண்மையான சொந்தம் கொண்டாடுகிற உரிமை நமக்கு மட்டும்தான் இருக்கிறது. காரணம், ஜீனுக்குள்ளே இருக்கிறது, உறங்கி கிடக்கிறது, பிரிந்து கிடக்கிறார்கள். ஒற்றை ஒற்றை மரமாக, கிளையற்ற மரமாக பனைமரம் எப்படி இருக்கிறதோ அப்படி இந்த சமுதாயம் கிடக்கிறது. தமிழகத்துக்குள்ளே 10,000 பனையேற்று சமுதாயம் சார்ந்த நாடார்கள் இல்லாத பகுதி இல்லை. இந்தியாவுக்குள்ளே 30 கோடி பனையேற்று சமுதாயம், தென்னை பனையை நம்பி வாழுகிற சமுதாயம் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட அந்த சமுதாயம் ஒருங்கிணைக்கப்பட்டால் தமிழகம் அல்ல இந்தியாவை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆதிக்க சக்தி இந்த மரமேறுகிற சமுதாயத்தில் தான் இருக்கிறது. எனவே தமிழகத்துக்குள்ளே வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கென்று பார்த்தால், கொங்கு மண்டலம் முழுக்க பார்த்தால் எங்கும் நாடார்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நாடார்களாக இல்லை, நாடோடி போல அங்கே சொந்த நாட்டுக்குள்ளே தஞ்சம் புகுந்தவர்களே வாழுகிறார்கள். இன்னும் ஆதிக்கம், அடக்குமுறை அவர்களை அடக்கி வைத்திருக்கிறது. ஜாதிய வன்கொடுமை அவர்களை வெளிக்காட்ட முடியாமல் வைத்திருக்கிறார். எனவே இந்த சுதந்திர நாட்டில், இந்த சனநாயகம் பேசப்படுகிற நாட்டில் சரியான முறையில் இவர்களை ஒருங்கிணைத்தால் தமிழகத்துக்குள்ளே ஒரு நல்லாட்சி மலரும். தமிழகத்துக்குள்ளே ஆட்சி யார் நடத்த வேண்டும் என்பதை சொல்லுகிற எண்ணிக்கையில் இருக்கிற ஜாதிய கணக்கெடுப்பை சொல்லட்டுமே. ஏன் சாதி இருக்கிறது, சாதி சலுகை இருக்கிறது எல்லாம் பேசுகிறவர்கள் ஏன் கணக்கை சொல்லவில்லை? சாதியை கணக்கை சொன்னாலே தமிழகத்திலே எந்தெந்த பகுதியில் நாடார் எவ்வளவு பேர் இருக்கிறார்னு தெரிந்துவிடும். நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்கிறதா இல்லையா, நம்முடைய பெருமையை நாம் பார்க்க வேண்டாமா? நாங்கள் திருவிதாங்கூரோடு இருந்தோம். கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினராக நாடார் வரவில்லை. ஒரு சிலர் நியமிக்கப்பட்ட நியமன எம்எல்ஏக்கள் தான் இருந்தார்கள். ஆனால் இன்று நாடாரை தவிர இன்னொருவர் நாடாரை கேட்காமல் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியாது என்று இந்த மண்ணை இந்த நாடார் குலத்தில் பிறந்த அந்த மார்ஷல் நேசமணி அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள். ஆனால் நாடார்கள் புதிதாக உண்டா கொடியேற்றினார்கள். நாடார்களுக்கு வாக்களிக்க தெரியவில்லை, நாடார்களுக்கு தங்களுடைய உரிமை தெரியவில்லை. ஏதோ அவர் சொன்னால் கேட்க வேண்டும், இவர் சொன்னால் கேட்க, ஆதிக்க சாதிக்க அடங்கி போன காரணத்தினால்தான் திருவிதாங்கூரில் இருப்பது வரை கன்னியாகுமரியில் ஒரு நாடார் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியவில்லை. ஆனால் இன்று திருவனந்தபுரம் வரை நாடாருடைய ஆதிக்கம் இருக்கிறால் இந்த நாடார்கள் இப்பொழுது வந்து குடியேறியவர்களா? இல்லை. அனந்த பத்மநாபசாமியுடைய காலடியில் இருக்கிற செல்வம் நாடாரால் உருவாக்கப்பட்டது, மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. அதுபோல மதுரை ஆண்ட பாண்டியர்கள், மதுரையின் தான் இந்த உலகில் கட்டடக்கலைக்காராலும் சரி எல்லா வகையிலும் சிறந்தது. நீதி என்று சொல்லுகிற பொழுது மனுநீதி இந்த உலகிலே சொல்லப்பட்டது என்று சொன்னால், ஒரு அரசன் இல்லை ஒரு நீதியின் உச்சகட்டத்திலே இருக்கிறவன் தான் தவறாக தீர்ப்பு வழங்கினால் தனக்கு தண்டனை கொடுத்த வரலாறே பாண்டியன் நெடுஞ்செழியன் மட்டும்தான். கொண்டு வா என்று சொல்வதற்கு கொண்டு வா என்று சொல்லிவிட்டான் என்று சொல்லி கொன்று விட்டார்களே குற்றமற்றவர்களை. எனவே கோவலனை கொன்ற குற்றம் என்னது என்று சொல்லி தனக்குத்தானே மரண தண்டனை. அவன் மடிந்த பின்னால் கணப்பொழுது அறியாத பத்தினியாக உத்தமையாக பாண்டிய மாதாவி அதே மண்ணிலே விழுந்தாளே. அப்படி வாழ்ந்த மன்னர்கள். ஆனால் இன்று வியாபாரிகளுக்கு கையிலே சிக்கி போய், சங்கங்களுக்கு கையிலே சிக்கி போய், பணத்துக்கு அடிமையாகி ஏதோ அப்படி அப்படி அண்ணன் வாழ்க்கை தம்பி வாழ்க்கை அலைகிற அலைச்சலை நிறுத்திவிட்டு பனங்காட்டுக்குள் இருந்து மீண்டு வர வேண்டும். தங்களுடைய உரிமைகளை எடுத்து ஆள வேண்டும். எனவே பனங்காட்டுப்படை என்பது அதற்குள்ளே ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. எனக்கு நேரம் அதிகம் எடுத்துக்கொள்ள முடியாது. நான் அதிகமாக பேசினால் நான் ஜாதியத்தை பேசுகிறேன்னு சொல்வார்கள். நான் சமூக நீதியைத்தான் பேசுகிறேன். அவர்களுக்குள்ள உரிமை அவர்களுக்கு கொடு, அவர்களுடைய அவர்கள் பெறுவதற்கு ஜாதிய கணக்கெடுப்பை கொடு. அதுபோல விகிதாச்சார பிரதிநிதித்துவங்களுக்கு போதும் என்ற கேள்வியை கேட்டால்தான் சனநாயகம். யாரோ ஆள்வதற்கல்ல நாமெல்லாம், எங்கிருந்தோ ஆளப்படுவதற்கல்ல நாமெல்லாம், நம்மை நாமே நமக்கு நாமே ஆளுகையை உருவாக்கி கொள்கிற தன்மை வேண்டும். எனவே நமக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை நீக்கிவிட்டு நாம் சான்றோர்கள், சரித்திரம் படைத்தவர்கள், சாதித்தவர்கள் என்பதை மீண்டும் சாதித்து காட்ட இந்த பனங்காட்டு படை பயன்பட வேண்டும். அது பண்பட வேண்டும். அதற்கு அனைத்து ஆற்றலையும் ஐயா வைகுண்டர் வழங்க வேண்டும். காரணம், இன்று ஐயா வைகுண்டருடைய அவதார தினம். இன்று ஆதிக்க சக்திகள் ஐயாவுடைய தலைமை பீடத்தையே கை வைத்திருக்கிற நாள். காரணம் என்ன? இன்று நாட்டில் இருக்கிற பொருளாங்க. எனவே நம்முடைய மக்களுக்கு அறியாமை அது அகன்று விட்டால் யாரும் தீண்ட முடியாது. ஏன் நாம் ஆன்மீகத்திலே உச்சம் பெறக்கூடாதா? நாம் நமக்கென்று ஒரு ஆலயம் அமைத்துக்கொள், நம்ம வேற ஆலயத்தை யாரோ கட்டிய ஆலயத்தை வைத்திருக்கிறோம். நம் முன்னோர்கள் நமக்காக உருவாக்கி தந்து நாமே அனைத்தும் போட்டு யாரிடம் கையேந்தி நிற்காமல் வந்து அவரை வரவேற்றுக் கொண்டு வளர்த்து வயிறு நிறைய சோறு போட்டு செய்கிற செயல்பாடுகளை எல்லாம் முடக்கி ஆன்மீகத்தில் சமய காரியங்களிலே சான்றோர் நாடார் முன்னேறிவிடக்கூடாது என்பதற்காக மறைமுகமாக தடை போடுகிறதையும் நான் சகித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே பனங்காட்டு படை அதற்கான பரிகாரத்தையும் தேட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காரணம், நாங்களெல்லாம் போதிக்க பிறந்தவர்கள், நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். கண்ணன் தெளிவாக சொன்னான், ஏ அர்ஜுனா, அறிவு ஒன்றுதான் சொல்ல முடியும் என்கிறார். ஆனால் அந்த அறியாமை அகற்றுகிற அறிவை கையில் எடுத்து ஆற்றலுக்கெல்லாம் பெரிய ஆற்றல் அறிவாற்றல் எடுத்துக்கொண்டு ஒரு சத்திரியனால் தான், அதாவது சத்திரியன்னு சொன்ன ஒரு அரசனால், மன்னனால் தான், ஒரு சான்றானால் தான் நீதியை நிலைநாட்ட முடியும். நிலைநாட்டு என்று சொன்னானே, அதை மறந்து விடக்கூடாது. எனவே ஒவ்வொரு சான்றோரும் தன்னை உணர வேண்டும். ஒவ்வொரு ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்தால் வெற்றி வெகு தொலைவில் இல்லை. நாளை அல்ல, நாளை என்ன நாளை, இன்று கூட நமதுதான். நம்முடைய அறியாமை தான் நம்மை வீழ்த்தி வைத்திருக்கிறது. அறியாமை இருளகற்றுகிற, போர் பரணி பாடுகிற, புதிய பூபாலம் தருகிற, சான்றோர்களத்தை மீண்டெழுகிற சக்தியோடு இந்த இயக்கம் வளர எல்லாம் அல்ல இறைவன் வைகுண்டராக இந்த மண்ணில் வந்து தாழ கிடப்பாரை தற்காத்து கொண்ட தயாபர குருநாதர் கருணை பெரும் திருவடி செயல்களத்தை பணிந்து வாழ்க வெல்க என்று வாழ்த்தி அமைகிறேன். வெற்றி நிச்சயம் ஐயா உண்டு.